அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்துடைய நேரம் இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். இந்த சூறாவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை அல்லாஹ் நீக்குகின்றான். தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் ஓதினால் ஒருபோதும் நமக்கு வறுமை ஏற்படாது. வீட்டிலுள்ள அனைத்து வறுமைகளையும் கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானுக்கு இறங்கி வரக்கூடிய நேரம் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மிகச்சிறந்த நேரம் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருக்கின்றது. இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே நாம் இந்த சூறாவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். மிகச்சிறந்த ஒரு சூரா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவின் சிறப்பை பற்றி கூறிய பொழுது கூறினார்கள், வறுமையை நீக்கக்கூடிய ஒரு சூரா, செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு சூரா இந்த சூரத்துல் வாக்கியா என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் வாக்கியா. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக இந்த சூரத்துல் வாக்கியாவின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவான், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை நீக்குவான். இந்த சூரத்துல் வாக்கியாவை நாம் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதி அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். நம்முடைய தேவைகளை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்போம். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நாம் அல்லாஹ்விடத்திலே கூறுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். எல்லோரும் உறங்கக்கூடிய அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் நாம் எழுந்து அல்லாஹ் தொழுதுவிட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் நிச்சயமாக நம்மை படைத்த ரப்பு சந்தோஷப்படுவான். என்னுடைய அடியான் எனக்காக இந்த விடயத்தை செய்கின்றான் என்று அல்லாஹ் சந்தோஷப்படுவான். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்கி தருவான்.
மிகச்சிறந்த ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் வாக்கியா. இதனை தொடர்ச்சியாக வீட்டிலே ஓதி வாருங்கள். ஒவ்வொரு நாளும் இரவு ஓதுங்கள். இரவு நேரம் கிடைக்காதவர்கள் தஹஜ்ஜுடைய நேரம் கிடைத்தால் அந்த நேரத்தில் ஓதுங்கள். உங்களுக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் இந்த சூரத்துல் வாக்கியாவை ஓதுங்கள். உங்களுடைய வீட்டிலும் சரி தொழிலிலும் சரி இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய ஒரு சூரா, வறுமையை முற்றாக ஒழிக்கக்கூடிய ஒரு சூரா, செல்வத்தனத்தை சீமான்தனத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு சூரா. இந்த சூறாவை அதிகமாக ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு சூறாவாக இந்த சூரத்துல் வாக்கியா இருந்து கொண்டிருக்கின்றது. வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.